பொதுமக்களின் புகார்களுக்கு உடன் நடவடிக்கைக்கு புதிய தொலைபேசி உதவி மையம் திருச்சி மாவட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்ற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வெளியிட்டார். திருச்சி மாவட்டத்தில் காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றுள்ள செல்வ நாகரத்தினம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் தங்களது பிரச்சினைகள், பாலியல் தொடர்பான குற்றங்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், போக்குவரத்து இடையூறு பிரச்சினைகள், பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் நபர்கள் பற்றி விவரங்கள் மற்றும் தங்களது பகுதிகளில் ஏதேனும் சட்டவிரோத செயல்கள் நடைபெறுவது தொடர்பாகவும் தகவல் தெரிவிக்க திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் 24 மணி நேரமும் இயங்கி வரும் பொதுமக்களின் உதவி மையத்தை 8939146100 என்ற தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டும் வாட்ஸ்அப் மூலமும் தகவல் தெரிவிக்கலாம் என திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த சேவையை இன்று மாவட்ட காவல் அலுவலகத்தில் காவல் ஆய்வாளர் தனிப்பிரிவு மற்றும் காவல் கட்டுப்பாட்டு அறை ஆய்வாளர் முன்னிலையில் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் துவங்கி வைத்தார். மேலும் சட்டவிரோத செயல்கள் தொடர்பாக தகவல் தெரிவிப்பவர்களின் விவரங்கள் ரகசியம் காக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வந்த வருண்குமார் இதுபோல தொலைபேசி எண் அறிவித்ததை தொடர்ந்து பல்வேறு அதிரடிகளை மேற்கொண்டதால் திருச்சி மாவட்டம் முழுவதும் குற்றங்கள் பெருமளவு தடுக்கப்பட்டதுடன் கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட பல குற்றங்களும் தடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நடைமுறையை தற்போது பொறுப்பேற்றுள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் நடைமுறைப்படுத்துவதை சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் வரவேற்றுள்ளனர்.